அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைல் கோஸ்மல்லி தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான இட்லி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சு, இப்போ இதுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா பெரிய கத்திரிக்காயாக விதை இருக்க மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி பாத்திரத்துலையோ இல்லை குக்கர்லேயோ போட்டு ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விதையாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதாவது கொஞ்சம் நல்லா முத்தின கத்திரிக்காயாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது நம்ம நல்லா வதக்கிட்டு இந்த புளி தண்ணி ஊற்றி இதில் நல்லா கரைச்சி தோலை எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நல்லா புளி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். சூப்பரான நம்மளோட செட்டிநாடு ஸ்டைல் கத்திரிக்காய் கோஸ்மல்லி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக அப்படி சொல்லித்தரேன். லைட்டாக புளி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. புளி தண்ணி சேர்த்து கரைச்சி இந்த மாதிரி 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம அடுத்து தாளிக்கிறத பார்க்கலாம். அதுலேயே நமக்கு நம்மளோட அடுத்த இட்லியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம எடுத்துட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். சூடாக இருக்குது. இப்போ இதையும் நம்ம இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியும். நாங்கள் வந்து இப்படி தொட்டு தான் பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பு வச்சுட்டு கடாயில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, ஒரு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு நம்மளோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்மளோட வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டேன். நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அடியில் மண் மண்ணாக நிற்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயும் புளி தண்ணியில் சேர்த்து ஊற்றிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு எடுத்துட்டா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் கோஸ்மல்லி ரெடி. இதே வந்து கொங்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே தோலோட கத்திரிக்காயை கடைஞ்சிருவாங்க. அதுக்கு பேர் கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம். இது நம்ம அவிச்சு தோலை உரிச்சிடறோம். சூப்பரான நம்மளோட கத்திரிக்காய் கோஸ்மல்லி இட்லிக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துட்டு வந்து ஒரு கொதி வந்தப்புறம் எடுத்து ஷாப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கோஸ்மல்லி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூடான இட்லியும் சூப்பரான கோஸ்மல்லியும் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்மளோட செட்டிநாடு ரெசிபிலாம் தெரியணும்னா பார்க்கணுன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதிலே லாங் வீடியோவும் இருக்குது, பார்த்துட்டு வந்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.